அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி என்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. அன்பான தமிழ் சொந்தங்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பாண்டிச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழங்குடியினர் பெருமை மாநாடு. பிஜேபி என்ன கையில் எடுக்கிறாங்கன்னா, பழங்குடியர்களை நாங்கள் மேம்படுத்துவோம், பழங்குடியினர்களை நாங்கள் பெருமைப்படுத்துவோம் என்று சொல்லிக்கொண்டு பழங்குடியினர் மேம்பாடு என்ற ஒரு மாநாட்டை அறிவித்திருந்தார்கள். அந்த மாநாட்டில் பெரும்பாலான பழங்குடியினர்களை வரவழைத்து ஒரு சேர் கூட கொடுக்காம தரையில் அமர வச்சுருக்காங்க. தரையில் அமர வச்சுட்டு பிஜேபிக்காரர்கள் என்ன அட்டூழியம் பண்ணுறாங்க பாருங்க நீங்களே.
காணோம், ஒன்னையும் காணோம். சும்மா ஏதாவது ஏமாத்தி கிடக்கு இந்த மக்கள் அநியாயமா. ஏன் அந்த மேடையில ஒரு பழங்குடி பெண்ணை கூட ஒரு சாலை போட்டாங்க நம்மளை குறைச்சா கூட.
பழங்குடியின கௌரவ விழாவா? அவர்களுக்கான கௌரவத்தையும் காணோம், ஒன்னையும் காணோம். நினைச்சாலே வயிறு எரியுது. பழங்குடியின மக்களே தரையில் அமர்ந்திருக்கும் போது யாரை ஏமாற்ற இந்த விழா என கூட்டத்திலிருந்த ஒருவர் சரமாரியான கேள்விகளை அள்ளி வீச விழாவில் அனல் பறந்தது.
பழங்குடி கௌரவ விழான்றீங்க, ஒருத்தர்
பழங்குடியின கௌரவ விழான்னு மேடை போட்டு அறிவிச்சிட்டு, ஆனால் அந்த பழங்குடியின மக்களை மேடையில் கூப்பிட்டு ஒருவருக்கு கூட ஒரு சால்வை கூட அணியவில்லை. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, பழங்குடியின மக்கள் நீங்கள் எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும். நாங்கள் இருக்கிற இடத்துல நீ வரவே கூடாது. ஆனால் உங்களை நாங்கள் பெருமையாக பேசுகிறதுக்கு ஒரு மேடை போடுவோம், உங்களை புகழ்ந்து தள்ளுறதுக்கு ஒரு மேடை போடுவோம், அதுவும் பொய்யான மேடை அப்படின்னு சொல்லி தான் அந்த கூட்டத்தில் ஒரு நல்லவர் இருந்திருக்கிறார். அவர் ஏந்திரிச்சு கேள்வி கேட்குறாரு, ஏன் ஒரு பழங்குடி பெண்ணை அந்த மேடையில் அழைத்து அவருக்கு ஒரு சால்வை போட்டு மரியாதை செஞ்சால் உங்கள் என்ன கௌரவமாக குறைஞ்சிவிடும்? பழங்குடியினருக்கு தானே கௌரவ விழான்னு எடுக்கிறீங்க, ஆனால் பழங்குடியின மக்களையே வந்து பார்த்திங்கன்னா தரையில் அமர வச்சுருக்கீங்க, அவர்களுக்கு ஒரு சேரை கூட போடலை, அப்புறம் என்னத்துக்காக, அப்புறம் யாருக்காக இந்த விழா அப்படின்னு சொல்லிட்டு சராமரியாக கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். ஆனால் இந்த சங்கிகள் இதே போல தாங்க எல்லாத்தையும் ஏமாற்றி கொண்டே தான் இருப்பார்கள். இப்படித்தான் ஏமாற்றி.